Good evening teachers. இந்த வீடியோவில் நம்ம ஐந்தாம் வகுப்பு கணக்கு பயிற்சி நூல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு பருவம் மூணில் மாதத் தேர்வு இரண்டிற்கான விடைகள். சரிங்களா? கணக்கு மாதத்தேர்வு இரண்டிற்கான விடைகள். ஒன்று பை நாலு மற்றும் ஒன்று பை நாலு இவற்றின் கூடுதலை குறிக்கும் படம். ஒன்று பை நாலு ஒன்று பை நாலு நம்ம என்ன பண்ணணும்? பகுதியை அப்படியே நாலுன்னு வச்சு தொகுதியை மட்டும் கூட்டணும். ரெண்டு ஒன்று ஒன்று ரெண்டு வரும் இல்லைங்களா? அங்கே பாருங்கள், ரெண்டு மொத்தம் வந்து நாலு. இப்போ ரெண்டு பை நாலு. அடுத்து ஒன்று பை பத்தின் தசம வடிவம் நமக்கு தெரியும். ஒன்று பை பத்துனா ஜீரோ புள்ளி ஒன்று. அடுத்து இரண்டு பை எட்டு மைனஸ் ஏழு பை எட்டு கழிக்கும் போது நம்ம பகுதியை அப்படியே வச்சுக்கணும், எட்டு தான் வரும். தொகுதியில் ஏழில் ரெண்டு போச்சுன்னா அஞ்சுன்னு வரும். சரிங்களா? அப்போ அஞ்சு பை எட்டு அப்படின்னு சொல்லி வரும். அடுத்ததா பாருங்க, மணி ஆறு மிட்டாய்கள் வாங்கினான், அவன் இரண்டு பை ஆறு மிட்டாய்களை சாப்பிட்டான். அதாவது ஆறு மிட்டாய் வாங்கினான், இரண்டு மிட்டாய் சாப்பிட்டான் அப்படிங்கிறதுக்கு பதிலாக ஆறு மிட்டாய்கள் வாங்கினான், அவன் அதில் ஆறில் இரண்டு மிட்டாய்களை சாப்பிட்டான், அந்த ஆறில் ரெண்டு சாப்பிட்டான் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இரண்டு மிட்டாய்கள் சாப்பிட்டான்னு கொடுத்தா என்ன அர்த்தமோ அதே அர்த்தம் தான் இதுவும். மீதியுள்ள மிட்டாய்கள் மீதி எத்தனை இருக்கும்னா நாலு இருக்கும். சரிங்களா? அப்போ ஆறில் நாலு மிட்டாய் இருக்குது அப்படிங்கிறது எப்படி எழுதணும்? நாலு பை ஆறு. மொத்தம் வந்து கீழே வரும், அந்த எண்ணிக்கை வந்து மேலே வரும். அப்போ நாலு பை ஆறுன்னு என்ன அர்த்தம்? ஆறில் நான்கு அப்படின்னு சொல்லி அர்த்தம். அடுத்து இரண்டாவது கேள்வி இங்கே வந்து பாருங்கள், இதனுடைய என்ன, இதனுடைய பின்னம் வந்து மொத்தம் வந்து நாலு இருக்குது, ரெண்டு கலர் வச்சுருக்காங்க. அதே மாதிரி இது பாருங்க, மொத்தம் நாலு இருக்குது, ரெண்டில் கலர் வச்சுருக்காங்க. இதுதான் ரெண்டு பை நாலு ரெண்டு பை நாலு. பகுதியை அப்படியே வச்சுக்கணும். ரெண்டையும் ரெண்டையும் கூட்டிங்கன்னா நாலுன்னு வரும். அப்போ நாலு பை நான்கு அப்படின்னு சொல்லி வரும். அடுத்து பாருங்கள், ஜீரோ புள்ளி எட்டின் பின்ன வடிவம் என்ன? எட்டு பை பத்து. எட்டு பை பத்தினுடைய தசம வடிவம் ஜீரோ புள்ளி எட்டு. சரிங்களா? அதை ஏற்கனவே பார்த்துருக்குறோம். அதற்கு அடுத்ததாக பின்னங்களின் கூடுதலை குறிக்கும் படத்தை தேர்ந்தெடுக்கன்னு கொடுத்துருக்காங்க. இங்கே ஆறு பை எட்டு, ரெண்டு பை எட்டு, எட்டு கீழே பகுதியில் அப்படியே வச்சுக்கணும். தொகுதியில் ரெண்டையும் கூட்டினீங்கன்னா எட்டுன்னு வரும். அப்போ எட்டு பை எட்டுனா எட்டு படம் இருக்கணும், எட்டுலையும் கலர் அடிச்சிருக்கணும். அதே இதுதான். அதற்கு அடுத்தபடியாக எண்பத்தி ஆறு பை பத்தின் தசம வடிவம் நமக்கு தெரியும். ஆறு பை பத்துனா ஜீரோ புள்ளி ஆறு, எண்பத்தி ஆறு பை பத்துனா என்ன? எட்டு புள்ளி ஆறு. அடுத்ததா பாருங்க, மூ மூணு மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு சாக்லேட்டில் ஒன்று ரெண்டு மூணு ஆறு சாக்லேட் ராணியும் ரெண்டு நாலு ஆறு, ஆஹா சாரி எத்தனை வருது? ஒன்று ரெண்டு மூணு நாலு தான் வருது. இங்கே ஆறு வாணியும் சாப்பிட்டேன். ஏன்னா மீதமுள்ள சாக்லேட் இங்கே ரெண்டு, இங்கே இங்கே நாலு, இங்கே ஒரு ஆறு, அப்போ பத்து. மொத்தம் வந்து பத்து சாக்லேட், பத்து பாகத்தை சாப்பிட்டாங்க. மீதி ரெண்டு இருக்கும். இப்போ மொத்தம் வந்து பன்னெண்டு, அதில் மீதி இருக்கிறது ரெண்டு. அப்போ என்ன வரும்? ரெண்டு பை பன்னிரெண்டு அப்படிங்கிறது தான் வரும்.
அடுத்தா பார்த்தீங்கன்னா மூணு பை பத்து மற்றும் ஐந்து பை பத்து, இது ரெண்டையும் கூட்டினீங்கன்னா என்ன வரும்? அஞ்சு மூணு எட்டுன்னு வரும். ப பகுதியை அப்படியே வச்சுக்கணும், தொகுதியை மட்டும் கூட்டினீங்கன்னா எட்டுன்னு வரும். சரிங்களா? அப்போ எட்டு பை பத்துங்கிறது என்ன பண்ணலாம்? ஜீரோ புள்ளி எட்டுன்னு வச்சுக்கலாம். அப்போ எட்டு புள்ளி ஆறு அப்படின்னா எப்படி எழுதணும்? இப்படி எழுதணும், எட்டு புள்ளி ஆறுன்னு எழுதணும். இதை வந்து பின்ன வடிவம் எப்படி எழுதுறது ஏற்கனவே இப்போ தான் பார்த்தோம். இரண்டாவது கேள்வி பார்த்தோம் இல்லைங்களா? எட்டு புள்ளி ஆறுனா எண்பத்தி ஆறு பை பத்து, அதே தான் எட்டு புள்ளி ஆறுனா எண்பத்தி ஆறு பை பத்து. அடுத்து பாருங்கள், ஒரு பால் வியாபாரி தினமும் ஏழு பை பத்து பங்கை வியாபாரத்திற்கும், அதாவது பத்தில் ஏழு பங்கு வியாபாரமும் பத்தில் ஒரு பங்கை இலவசமாகவும் கொடுக்குறாரு. முதியோர் காப்பகத்திற்கு கொடுத்து மீதி பாலை தயிராக மாற்றுவதற்கும் பயன்படுத்துகிறார். இப்போ தயிராக மாற்றுறது எவ்வளவு? பத்தில் ஏழு பங்கு வியாபாரம், பத்தில் ஒரு பங்கு இலவசம். அப்போ ஏழு ஒன்று எட்டு, பத்தில் எட்டு பங்கு தீர்ந்துருச்சு. இப்போ தயிர் எத்தனை பங்கு? தயிர் நமக்கு தெரியும் ரெண்டு பங்கு இருக்குது. பத்தில் இரண்டு பங்கு இருக்குது. பத்தில் இரண்டை வந்து தசம என்ன மாற்றினா என்ன வரும்னா ஜீரோ புள்ளி இரண்டு. சரிங்களா? இவ்வளோ தான் மாத தேர்வு முடியுது. இந்த மாத தேர்வுக்கான விடைகள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தேன்னா புரிஞ்சுதுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீதி உள்ள அடுத்தடுத்த பாடங்களை அடுத்தடுத்த வீடியோக்களில் தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.